நீங்கள் உங்களை ஒரு ஆன்மீகவாதியாக நினச்சிக்கிறீங்களா, ஒரு சோஷியல் ரிஃபார்மராக, அதாவது சமுதாய சீர்திருத்தவாதியாக நினச்சிக்கிறீங்க?
எனக்கு எந்த வாதமும் இல்லை,
இல்லை
ஒரு முழு உயிராக இங்கே இருக்கிறேன். இன்னொரு உயிருக்கு அந்த ஆர்வம் இருந்தால் நாம் அந்த வாய்ப்பு உருவாக்க முடியும். அந்த ஆர்வம் இன்னும் வரலன்னா அந்த ஆர்வம் வர மாதிரி சூழ்நிலை உருவாக்க முடியும். அவ்வளோதான் பண்ணியிருக்கிறேன். இன்னும் என்ன பண்ணுறேன்?
இல்லை, நான் எது கேட்குறேன்னா, உங்களை வந்து jaggi அப்படின்னு ஃப்ரெண்ட்லியாக கூப்பிட்டா பிடிக்குமா, குருஜி அப்படின்னு ஒரு சிஷ்யன் குருவுக்கு உண்டான அந்த உறவோடு கூப்பிட்டா பிடிக்குமா, சாமி அப்படின்னு அன்பாக கூப்பிட்டா பிடிக்குமா?
என்ன எல்லா விதமாக கூப்பிடுறாங்க மக்கள். இப்போ கூட ஜகியன்னு கூப்பிடுறாங்க, சத்குருன்னு கூப்பிடுறாங்க, சாமின்னு சொல்கிறாங்க, பகவானேன்னு சொல்லிக்கிறாங்க சில பேர்.
ஆமாம், கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு எது பிடிக்கும்னு கேட்டேன்.
அவர் என்ன கூப்பிடணுன்னா அவருக்கு எது நன்மையாக இருக்குமோ, அவருக்கு இதில் எது எந்த மாதிரி அவர் இருந்தால் அவருக்குள்ள முழுமையான பலன் வாங்கிக்க முடியுமோ அந்த மாதிரி அவர் கூப்பிட்டுக்கணும். எனக்கு என்ன
நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்கன்னு எங்களை, நீங்கள் எங்களை எப்படி பார்க்குறீங்க?
ஆ
ஃப்ரெண்டாக பார்க்குறீங்களா?
டைரக்டர் சார்ன்னு பார்க்க,
ஐயோ, நான் உங்களுக்கு முன்னாடி டைரக்டர் சார்லாம் இல்லை, ஒன்றுமே இல்லை, அப்படியே காலில் விழுந்துருவேன் நான் உங்களுக்கு முன்னாடி.
அதுக்கே காலெல்லாம் மேலே எடுத்து வச்சுட்டேனே. இப்போ இது எல்லாமே இருக்குது மனிதனுக்கு. நீங்கள் ஏதோ ஒன்று சிக்கிக்க தேவையில்லை. நீங்கள் சும்மா என்ன கூட அப்படியே டிரைவ் பண்ணீங்கன்னா ஃப்ரெண்டாக பார்த்துக்கிறேன். நான் இங்கே குருவாக உட்காந்தப்போ சீடனை தான் பார்ப்பேன். என்னத்துக்குன்னா அப்போ போய் ஃப்ரெண்டாக பார்த்தா உங்களுக்கு இது வே வீணாக போயிடும், இந்த வாய்ப்பு வீணாக போயிடும். நான் இன்னொரு வா இன்னொரு விதமான சக்தி சக்தி நிலையில் உட்காந்தா உங்கள் படைத்தலாக பார்க்குறேன். நீங்கள் மனிதனை பலவிதமான செயல் செய்வான் உலகத்தில். ஒன்று ஆரம்பத்தில் பிழைப்புக்காக செய்வான், அதுக்கப்புறம் சில பேர் அகங்காரத்துக்காக செய்வாங்க, இன்னொருத்தர் இது உலகத்தில் வளரணும்னு ஏதோ ஒரு செய்வாங்க, ஏதோ ஒன்று ஆகணும், இன்னொருத்தர் சந்தோஷ தேடுதலில் செய்கிறாங்க, அன்பு தேடுதலில் செய்கிறாங்க, ஆனந்த தேடுதலில் செய்கிறாங்க. எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருந்தால் அதுக்கப்புறம் எதுக்காக செயல் செய்வீங்க? சூழ்நிலைக்கு எப்படி தேவையோ அப்படி செயல் செய்கிறது, அவ்வளோதானே. சூழ்நிலைக்கு எப்படி தேவையோ அப்படி செயல் செஞ்சாதானே அந்த செயல் உபயோகமான செயல்னு சொல்லிக்க முடியும்.
இல்லைன்னா ஒரு ஒரு மனிதன் அவனவனுக்கு தேவை இருக்கிற மாதிரி செயல் செஞ்சால் நான் உலகம் ஒரு குழப்பமாக போகுது. எனக்கு ஒன்றும் இந்த மாதிரி நான் பிரிக்கலை. இவர் எங்கள் தாய், இவர் என் friend, இவர் என் மனைவி, இவர் இது, அவர் அது, என் பொண்ணு, என் இதுன்னு எல்லாம் நான் பார்க்கல.
இல்லை, நாங்கள் எப்படி கூப்பிட்டாலும் நீங்கள் அப்படி மா அப்படி எங்களுக்கு மாறிடுறீங்க அப்படி நினச்சிக்கலாமா?
அந்த நீங்கள் கூப்பிட்ட மாதிரியெல்லாம் மாற மாட்டேன்.
நாங்கள் நினைக்கிற மாதிரி மாறிடுறீங்களா?
இல்லை இல்லை, நான் உங்கள் பார்த்து உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி மாறிடுவேன். என்னுடைய புரிஞ்சுக்கிற தன்மையில உங்களுக்கு எது எது நல்லதோ அந்த மாதிரி ஆயிடுவேன்.
தேவை
உங்களுக்கு நான் உங்கள் கூட ஃப்ரெண்டாக உட்காந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்னா, உங்கள் நன்மையாக இருக்கும்னா அப்படி தான் உட்காந்துக்குவேன். ஆனால் நீங்கள் ஃப்ரெண்டாக வந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்டாக இருந்தால் இந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு வீணாக போயிடும், உங்கள் சீடராக வச்சா தான் நல்லாயிருக்கும் நான் உணர்ந்தா நான் அப்படி தான் வச்சுக்குவேன். இந்த சூழ்நிலைக்கு தகுதியான செயல் இல்லைன்னா எனக்கு செயலே தேவையில்லை. கண்ணு மூடி இப்படி உட்காந்தா நான் இந்த உடலில் உடலில் கீழே விழுகிற வரைக்கும் இப்படியே உட்காந்துடுவேன். செயல் தேவை எனக்கு கிடையவே கிடையாது. செயலில் இறங்குனது என்னத்துக்குன்னா சுத்தம் இருக்கிறவங்க தேவை இருக்குது. நீ சுத்தம் இருக்கிறவங்க தேவை இருக்குதுன்னா அவருக்கு எப்படி தேவையோ அப்படி தானே செய்யணும். அவருக்கு புரியாமல் ஏதோ ஒன்று செஞ்சால் அப்படி போகலாமா நாம்? அவருடைய கட்டுப்பாடுனால ஏதோ ஒன்று செய்வாங்க. அவர் ஏதோ ஒன்று ஏ ஏதோ ஒன்று ஏதோ ஒன்றுக்காக ஏங்குறாங்க இப்போ தெரியாமல். ஆனால் அதே கொடுத்துடலாமா அவர் ஏங்குறாங்க நீ? அப்படி இல்லை. அவர் உயிருக்கு எது நல்லதோ அதுதானே பண்ணணும். இப்போ டாக்டர்கிட்ட போகிறீங்க, நீங்கள் உங்களுக்கு இருமல் இருமல் சிரிப்பு கொடுங்கன்னா, இல்லை டாக்டரே கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறது எதனால் கொடுங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை கொடுத்துடலாமா அவர்? இல்லை, கசிப்பாக இருக்கிறதா ஊற்றுவாங்க.
இன்னும் இருமல் ஜாஸ்தி.
என்னத்துக்குன்னு உங்களுக்கு எது நல்லதோ அது ஊற்றுவாங்க. இது அப்படி தான்.